Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. தினசரி நம்ம பல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாமே செய்ய முடிய மாட்டுது. கொஞ்சம் செய்கிறோம், கொஞ்சம் விடுபட்டு போகுது. இதனால என்ன ஆகுதுன்னா, நமக்குள்ளார நம்ம அறிவில் பதிவுகளாக மாறுது. இந்த பதிவுகள் அதிகரிச்சிருச்சுன்னா நமக்குள்ளார பல வகையான பிரச்சனைகளை உண்டாக்குறதுக்கான பாதிப்பு இருக்குது. இப்போது இதை எப்படி நம்ம பார்க்கணுன்னா, இப்போ இன்னைக்கு ஒரு நாள் இப்படி இன்னைக்கு இரவு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து இந்நாளை திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்க்கும்போது இதெல்லாம் செய்யணும்னு நினச்சேன், ஆனால் இது மட்டும்தான் செஞ்சுருக்கேன், இது செய்யலை. இது மனக்கணக்கில் மட்டும் நம்ம வச்சுருக்கோம்னா அது தெளிவாகாது. இந்நாள் முதல் என்ன பண்ணுறோன்னா எழுதுகிறோம். என்ன எழுதுகிறோம்? இன்றைக்கி என்ன செஞ்சு முடிக்கலன்னு வரிசைப்படுத்திப்போம். அதில் ஒரு 3 விஷயம் முடிக்கலன்னு வச்சுப்போமே, அதோட இன்னும் 2 சேர்த்துப்போம் மறுநாளைக்கு. இப்போ மறுநாளைக்கு இந்த 5 விஷயங்களை நம்ம முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு தீர்மானிச்சுட்டு எழுதி வச்சுட்டு படுத்துடுறோம். மறுநாள் நம்ம என்ன எழுதி வச்சுருக்கிறோமோ அதிலிருந்து ஒன்று ஒன்றா அப்படியே முடிச்சுக்கிட்டு வரோம். ஆனால் அன்றைய இரவுக்குள்ளார ஒரு 4 முடிச்சிட்டோம், 1 முடிக்க முடியல. அப்போ அதுக்கு முன்னா நாள்ல இருந்து இன்னைய வரையில் 1 முடிக்க முடியல. அப்போது இரவில் மறுபடியும் எழுதும்போது இப்போ இன்னொரு அதிகமான கவனம் எதுக்கு கொடுக்கணுன்னா, ஏன் முடிக்க முடியல? ஒன்று, நம்மளுக்கு வேறு ஏதாவது மன சிதறல் வந்திருக்கும், சிந்தனை சிதறல். ஒரு விஷயம் செஞ்சிட்டே இருக்கும்போது அப்படியே வேறு பக்கத்து திரும்பி போயிருக்கோம், அது ஒரு காரணம். ரெண்டாவது, செய்கிற ஒரு வேலை நம்ம நினச்சிருப்போம் 1 மணி நேரத்துக்குள்ளார முடிஞ்சிரும்னு, திடீர்னு பார்த்தா அது 2 மணி நேரம் இழுத்துருக்கோம். அப்போ நம்மளுக்கு நேரம் குறைவாயிருக்கும். என்னான்னு நம்ம பார்த்துட்டோம்னா மறுநாள் அதை முடிக்கிறதுக்கு இன்னும் வசதியாக இருக்கும். இப்போது ஒரு வேலை தான் நின்றுருக்கு இல்லையா? அதோட மறுநாளைக்கு நிறையா சேர்க்கக்கூடாது, இன்னும் ஒரு 2 வேலை. இப்போ மறுநாளைக்கு ஒரு 3 வேலை தான் இருக்குது, அதை முடிக்கணும். இப்போது இதை மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா இரவு இதை பரிசீலித்து பார்க்குறோம் இல்லையா? அப்போது இது முடிஞ்சிருச்சு, இது முடியலை, அதை நமக்குள்ளாரையே நம்ம சொல்லணும். இதெல்லாம் முடிச்சாச்சு, இது நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம், அமைதியாக இதை செயல்படுத்துவோம். இது எதுக்கு நம்ம சொல்லணும்னா, அறிவு தூங்காது. உடம்பு மட்டும் தூங்கும், அறிவு இதை அசை போடும். ஓ, இது இன்னும் செய்யலை, இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். நம்ம இதை சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இதை நாளைக்கு இப்படி பண்ண போகிறோம், அதோட அறிவு அமைதி ஆயிடும். அமைதி ஆனால் மட்டும்தான் நமக்கு நல்ல உறக்கம் கிடைக்கும். நிறைய பேர் தூங்க மாட்டேன் தூங்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே, அது தூக்க இன்மைன்னு கிடையாது, உடம்பு தூங்கிடுது. ஆனால் அந்த அறிவு தூங்காத காரணத்தினால்தான் நம்மளுக்கு மறுநாள் ஒரு என்ன சொல்கிறது, அசதியாக இருக்கும், அப்படி தூக்கம் தூக்கமாக வரும், செயல்பட முடியாது. இது எல்லாமே நடக்கிறது இதனால தான். இப்போது இது ஒரு நல்ல வழி, இதை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக நிறையா கொச்ச கொச்சன்னு சேர்த்து வைக்கக்கூடாது. ஒரு 10 வேலையை இன்றைக்கி ஒரு நாளுக்குள்ளார முடிக்கணும், வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். நம்மளுக்கு பழக்கப்பட பட என்ன ஆகும்னா, நம்மளோட அறிவு கூர்மை ஆகும்போது நிறையா வேலை நம்மளால் முடிக்க முடியும். அப்போ வந்துட்டு அதிகரிக்கலாம். இப்போதைக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 வேலையை தீர்மானிச்சுட்டு அதை முடிக்கிறதுக்கான வழியை பார்ப்போம். இதனால் நமக்குள்ளார மன அழுத்தங்கள், தேவையில்லாத கவலைகள் இது எல்லாமே தவிர்க்கப்படும். தவிர்க்கப்பட்டால் நிம்மதியாக இருக்கும், அமைதியாக இருக்கும், ஆனந்தமாகவும் இருக்கும். நல்ல தூக்கம் வந்துச்சுன்னா நல்ல ஆரோக்கியமும் கைகூடி வரும். அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இதன் பிறகு எல்லாத்தையுமே கொஞ்சம் அழகாக சரி பண்ணி வேலை செய்வோம். நன்றி.